ராம விஜயம் பாகம் 44. ஆனால் அங்கே காவல் காத்த அசுரர்கள் இந்த மாந்திரீகர்களின் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களை மேலே செல்லக்கூடாதென விரட்டத் தொடங்கினர். மாருதி கோபமுற்று அந்த அசுரர்களை தனது வாலினால் கட்டி இழுத்து கடலில் வீசி எறிந்தான். அந்த படைகளின் தலைவன் மகரத்வஜன் இதைக் கண்டு அனுமனுடன் பொருதினான். அவனையும் தனது வாலில் கட்டி கீழே தள்ளி அவன் மார்பின் மேல் மாருதி அமர்ந்தான். அந்த நேரத்தில் மகரத்வஜன் மிகவும் அலறவே, உன்னை காப்பாற்ற இங்கே எவராயினும் இருக்கிறார்களா என மாருதி கேட்க, அதற்கு எனது தந்தை மாருதி மட்டும் இங்கே இருந்திருந்தால் இந்த நேரம் உனது உயிரை வாங்கி என்னை காப்பாற்றி இருப்பார் என மகரத்வஜன் சொன்னான். இந்த வார்த்தைகளை கேட்டதுமே மாருதி திடுக்கிட்டான். சட்டென அவன் மார்பிலிருந்து எழுந்து நின்று, இதோ பார், நான் தான் மாருதி. நான் ஒரு தீவிர பிரம்மச்சாரி. அப்படி இருக்க நான் எப்படி உனது தந்தையாக இருக்க முடியும்? நீ எனக்கு பிறந்தவன்தான் என எதனால் கூறுகிறாய்? விளக்கமாக சொல் என அதட்டினான். இலங்கையை எரித்துவிட்டு நீங்கள் பறந்து சென்றபோது உங்களது உடலிலிருந்து விழுந்த வியர்வையின் ஒரு சொட்டு கடலில் முதலையாக இருந்த என் தாயின் வாயில் விழ அவளது கர்ப்பத்திலிருந்து பிறந்தவன் நான் என மகரத்வஜன் பதிலிறுத்தான். அவன் சொன்ன விவரத்தை கேட்ட அனுமன் ஆச்சரியம் அடைந்து தன் மகனை கட்டித் தழுவி ஆசிர்வதித்தான். அப்போது சுவர்ச்சலா தேவி என்னும் அவனது தாய் அங்கே வந்து மாருதியை பணிந்து, சென்ற முறை நான் பார்த்தபோது உனது உடல் மிக பெரியதாக இருந்ததே, இப்போது நீ மிகவும் சிறியவனாக தெரிகிறாயே, நீதானா நான் பார்த்த மாருதி என எனக்கு ஐயமாக இருக்கிறது என வியந்து சொன்னாள். அதை கேட்ட அனுமன் தனது விஸ்வரூபத்தை அவளுக்கு காட்டி அவளது சந்தேகத்தை போக்கினான். அவளிடம் ராம லக்ஷ்மணர்களை பற்றி விவரித்தான். அகி ராவணனும் மகி ராவணனும் சகோதரர்கள், மிகவும் கொடுமையான அசுரர்கள். நீ கேட்ட ராம லக்ஷ்மணர்களை அவர்கள் வஞ்சகமாக கவர்ந்து வந்து மகிகாவதியில் ஒளித்து வைத்திருக்கின்றனர். நாளை அவர்களது குல தேவதைக்கு அவர்களை பலியிட நிச்சயித்திருக்கிறார்கள். எனவே நீ இப்போதே அந்த ஆலயத்திற்கு சென்று உன்னை மறைத்துக் கொண்டிரு. அந்த அரச குமாரர்களை நீ காணுவாய் என மகரி, அதாவது முதலை சொன்னாள். கவலைப்படாதே, நான் அந்த அசுரர்களை கொன்று மகிகாவதியை நமது குமாரனுக்கு தருகிறேன் என மாருதி வாக்களித்தான். மகிகாவதி இங்கிருந்து சுமார் 13 யோஜனை தொலைவில் இருக்கிறது. அதை அடைய நீ ஒரு பரந்த கடலை தாண்டி செல்ல வேண்டும். இந்த சமயத்தில் அது உன்னால் இயலாத காரியம். எனவே நீ உனது துணைவர்களுடன் எனது வாய்க்குள் அமர்ந்து கொள். நான் உங்களை அங்கு கொண்டு சேர்க்கிறேன் என மகரி சொல்ல, நளன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் முதலானோர் எங்கே அப்படி செய்தால் மகிகாவதி செல்லும் வழியில் அந்த முதலை தங்களை விழுங்கிவிடுமோ என பயந்தனர். எனவே அவர்கள் மகிரியின் அன்பான வேண்டுகோளை நிராகரித்து சமுத்திர கரையிலேயே தங்கிவிட்டனர். மாருதி மட்டும் விண்ணில் பறந்து கடலை தாண்டி அக்கறை அடைந்தான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.